Krishnagiri மாவட்டம் பர்கூர் அருகே உள்ள பெலவர்த்தி கிராமத்தில் திரௌபதி அம்மன் திருவிழாவை முன்னிட்டு நடைபெற்ற எருதுவிடும் விழாவில் 300 எருதுகள் அவிழ்த்து விடப்பட்டன. கிருஷ்ணகிரி மாவட்டத்தில் கிராமங்கள் தோறும் பொங்கல் பண்டிகை மற்றும் கோவில் திருவிழாக்களை முன்னிட்டு எருது மற்றும் கன்று விடும் திருவிழாக்கள் நடத்துவது வழக்கம். அந்த வகையில் கிருஷ்ணகிரி மாவட்டம் பர்கூர் அருகே உள்ள பெலவர்த்தி கிராமத்தில் திரௌபதி அம்மன் திருவிழாவை முன்னிட்டு 18ஆம் ஆண்டு மாபெரும் எருதுவிடும் விழா நடைபெற்றது. இவ்விழாவில் கிருஷ்ணகிரி, தருமபுரி, வேலூர், திருப்பத்தூர் மற்றும் ஆந்திர மாநிலம் குப்பம் உள்ளிட்ட பல்வேறு பகுதிகளில் இருந்து 300 எருதுகள் அழைத்து வரப்பட்டன. அரசின் வழிகாட்டு நெறிமுறைகளின்படி நடத்தப்பட்ட இந்த எருதுவிடும் விழாவில் ஒவ்வொரு எருதுகளாக அவிழ்த்து விடப்பட்டன. தஞ்சை மாவட்டம் பட்டுக்கோட்டை பெருமாள் கோவில் தெரு பகுதியில் மாட்டு வண்டி, குதிரை வண்டி பந்தயம் பிரம்மாண்டமாக நடைபெற்றது. பெருமாள் கோவில் தெருவாசிகள் மற்றும் ஆலய மரக்கட்டளை நண்பர்கள் இணைந்து நடத்திய இந்த போட்டியில் பெரிய மாடு, நடுமாடு, பெரிய குதிரை, நடுக்குதிரை, புதிய குதிரை என பல்வேறு வகையில் போட்டிகள் நடத்தப்பட்டது.